புராணம். திருக்கழுக்குன்றம் பணிந்து வணங்கிய திரு ஞானசம்பந்த பெருமான் திரு அச்சிறுபாக்கம் எழுந்தருளுகின்றார். ஆயிரத்து நூற்று முப்பத்தி இரண்டாவது திருப்பாடல் பின்வருமாறு: இன்புற்று அங்கு அமர்ந்தருளி ஈரில் பெருந்தொண்டருடன் மின்பெற்ற வேணியினார் அருள் பெற்று போந்தருளி என்புற்ற மணிமார்பர் எல்லையிலா ஆட்சி புரிந்து அன்புற்று மகிழ்ந்த திரு அச்சிறுபாக்க அணைந்தார் என்பது திருப்பாடல். இன்பமுற்று திருக்கழுக்குன்றத்தில் விரும்பி எழுந்தருளியிருக்கின்ற திரு ஞானசம்பந்த பெருமான் எல்லையில்லாத பெருந்தொண்டர்களுடனே திருக்கழுக்குன்ற இறைவனாரிடம் அருள்விடை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு அருளி சிவபெருமான் எல்லையில்லாதபடி ஆட்சி புரிந்து அன்பு பொருந்தி மகிழ்ந்து எழுந்தருளிய திரு அச்சிறுபாக்கம் எனும் திருத்தலத்தை சென்று அடைகின்றார். இறைவனை இங்கே குறிப்பிடும் பொழுது தெய்வ சேக்கிழார் பெருமான் எல்லையில்லா ஆட்சி புரிந்து என்று குறிப்பிடுகின்றார். இத்தலத்து சுவாமியின் திருநாமம் ஆட்சிநாதர் என்பது ஆகும். சுவாமி புரிகின்ற அந்த எல்லையில்லா ஆட்சி என்பது உயிர்களின் மேல் இறைவரது ஆட்சி. அது இந்த நாளில் தொடங்கியது என்றும் இந்த நாளில் முடியும் என்பது இன்றி தொடக்கமும் முடிவும் இன்றி எல்லா காலத்திலும் உயிர்களின் மேல் இறைவரது அந்த ஆட்சி. உயிர்கள் ஆணவ மலத்தில் கட்டுண்டு கேவல நிலையில் இருக்கும் பொழுதும், சகல நிலையில் இருக்கும் பொழுதும், சுத்த நிலையில் இருக்கும் பொழுதும், முக்தி நிலையில் இருக்கும் பொழுதும், எந்த நிலையிலும் இறைவரது ஆட்சி உயிர்களின் மேல் செல்கின்றது. அவ்வாறு எல்லையில்லா ஆட்சி புரிந்து அன்பு பொருந்தி இருக்கின்ற இறைவர் மகிழ்ந்து எழுந்தருளியிருக்கின்ற தலம் திரு அச்சிறுபாக்கம் என்பது ஆகும். மீளா அடிமை என்று தேவார திருவாக்கு இறைவன் உயிர்களின் மேல் எல்லையில்லா ஆட்சி புரிவதை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. என்று நீ அன்று நான் உன் அடிமை அல்லவோ என்பது தாயுமான சுவாமிகளின் திருவாக்கு. அச்சிறுபாக்கத்தில் அன்புற்று அங்கு அமர்ந்திருக்கின்றார் இறைவர். அச்சிறுபாக்கத்தில் இறைவர் திரிபுர சம்ஹார காலம் முதல் எழுந்தருளி இருத்தல் என்பது தலபுராணம் ஆகும். திரிபுர சம்ஹாரம் என்பது உயிர்களின் மூன்று மலங்கள் சிதைந்து உயிர்களை ஆட்கொள்ளும் கருத்தினை உட்பொருளாக கொண்டது அந்த வரலாறு. எனவே பெருமான் தேரின் மிசை நின்றவாறு அந்த ஆட்சி புரிவதை குறிப்பால் உணர்த்துகின்றார். எனவே எல்லையில்லா ஆட்சி புரிந்து அன்புற்று மகிழ்ந்த திரு அச்சிறுபாக்கம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இதனை போற்றுகின்றார். இனி ஆயிரத்து நூற்று முப்பத்து மூன்றாவது திருப்பாடல். ஆதி முதல்வரை வணங்கி ஆட்சி கொண்டார் என மொழியும் கோதில் திருப்பதிக இசை குலவிய பாடலில் போற்றி மாதவத்து முனிவருடன் வணங்கி மகிழ்ந்து இன்புற்று தீது அகற்றும் செய்கையினார் சின்னாள் அங்கு அமர்ந்தருளி என்று இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. ஆதி முதல்வராகிய இறைவரை வணங்கி குற்றமில் திருப்பதிகத்தினை பண்பொருந்தி விளங்கும் திருப்பாடல்களினால் இறைவன் மீது அத்திருப்பதிகத்தினை சாற்றி துதித்து வணங்குகின்றார் திரு ஞானசம்பந்த பெருமான். அவ்வாறு திரு அச்சிறுபாக்கத்திற்கு அருளிய திருப்பதிகத்தில் ஒவ்வொரு பாடலிலும் இறைவரை போற்றி ஆட்சி கொண்டார் ஆட்சி கொண்டார் என்று கூறும் மகுடத்தை அமைத்து போற்றுகின்றார் திரு ஞானசம்பந்த பெருமான். எனவே திரு அச்சிறுப்பாக்கம் தலத்திற்கு உரிய திருப்பதிகத்தின் ஒவ்வொரு திருப்பாடலும் ஆட்சி கொண்டாரே என்று முடியும்படி அமைந்திருக்கின்றது. அவ்வாறு ஆட்சி கொண்டாராகிய இறைவர் அங்கே எழுந்தருளியிருக்கின்றார். அவரை போற்றி அருளிய இந்த திருப்பதிகம் என்பது கோதில் திருப்பதிகம் ஆகும். கோது என்றால் குற்றம். உயிர்களுக்கு உள்ள மல மாசினை இல்லையாகச் செய்யும்படி அமைகின்ற திருப்பதிகம் இந்த திருப்பதிகம். இது குறிஞ்சிப்பண்ணில் அமைந்த திருப்பதிகம். குறிஞ்சிப்பண்ணின் கட்டளை பேதங்கள் பலவற்றிலும் அதன் இசைத்தன்மை பெரிதும் விளங்கும் முதல் பெரும் கட்டளையின் பாடல் இந்த திருப்பதிகம் ஆகும். குறிஞ்சிப்பண்ணில் தற்பொழுது ஐந்து கட்டளைகளை உடைய பதிகங்கள் கிடைத்திருக்கின்றன. அவ்வாறு திரு அச்சிறுப்பாக்கத்திற்கு திரு ஞானசம்பந்த பெருமான் அருளிய திருப்பதிகம் குறிஞ்சிப்பண்ணில் அமைந்த திருப்பதிகம் முதல் திருமுறை எழுபத்து ஏழாவது திருப்பதிகம் பொன் திரண்டன்ன என்று ஆரம்பிக்கின்ற திருப்பதிகம். இத்திருப்பதிகம் பின்வருமாறு.
திரு அச்சிறுபாக்கம் சுவாமி திரு ஆட்சிபுரீஸ்வரர் திருவடி போற்றி. தேவி திரு சுந்தரநாயகி அம்மை திருவடி போற்றி. திருஞான சம்பந்தர் திருக்கடைக்காப்பு இது. திருச்சிற்றம்பலம். பொன் திரண்டன்ன புரிசடை புரள பொறு கடல் பவள மோடழல் நீரம் புரைய குன்றிரண்டன்ன தோளுடையகலம் குலாய வெண்ணூலோடு கொழும் பொடியணிவர் மில் திரண்டன்ன நுண்ணிடையறிவை மெல்லியலாளையோர் பாகமாப்பேணி அன்றிரண்டுருவம் ஆயம் மடிகள் அச்சிறு பாக்கமதாட்சி கொண்டாரே. தேனினும் இனியர் பாலன நீச்சர் தேனினும் இனியர் பாலன நீச்சர் தீங்கரும்பனையதம் திருவடி தொழுவார் ஊனையந்துருக உவகைகள் தருவால் உச்சி மேல் உறைபவர் ஒன்றல்லாதூரார். வானகம் முறந்து வையகம் வணங்க வயம் கொள்ள நிற்பதோர் வடிவினை உடையார். ஆனையின் உரிவை போர்த்தயம் மடிகள் அச்சிறு பாக்கமதாட்சி கொண்டாரே. காரிருள் உருவம் மால்வரை புரைய கல்லிற்றினதுரிவை கொண்டறிவை மேலோடி நீரொரு மகளை நிமிர்சடை தாங்கி நீரணிந்தேறு உகந்தேறிய நிமலர் பேரருளாளர் பிறவியில் சேர பிணியிலர் கேடிலர் பேய்கணம் சூழ ஆரிருள் மாலை ஆடும் எம்மடிகள் அச்சிறு பாக்கமதாட்சி கொண்டாரே. மை மலர் கோதை மார்பினர் எனவும் மலை மகள் அவளோடு மறுவினர் எனவும் செம்மலர் புறையும் சிறையணி புனலும் சென்னி மேல் உடையர் எம் சென்னி மேல் உறைவார். தம்மலர் அடி ஒன்று அடியவர் பரவ தமிழ் சொல்லும் வட சொல்லும் தாழிழல் சேர அம்மலர் கொன்றை அணிந்த எம்மடிகள் அச்சிறு பாக்கமதாட்சி கொண்டாரே. விண்ணுளமதியம் சூடினர் எனவும் விரிசடை உள்ளது வெள்ள நீர் எனவும் பன்னுளமறைகள் பாடினர் எனவும் பல புகழ் அல்லது பழியிலர் எனவும் என்னலாகாத இமயவர் நாளும் ஏத்த அரவங்களோடெழில் பெற நின்ற அண்ணலானூர்தி ஏறும் எம்மடிகள் அச்சிறு பாக்கமதாட்சி கொண்டாரே. நீடிரும் சடை மேல் இளம்பிறை துளங்க நீடிரும் சடை மேல் இளம்பிறை துளங்க நிழல் திகழ் மழுவோடு நீருமை பூசி தோடொரு காதினில் பெய்து வெய்தாய சுடலையில் ஆடுவர் தோல்வுடையாக காடரங்காக கங்குலும் பகலும் கழுதொடு பாரிடம் கை தொழுதேத்த ஆடரவாடும் ஆடும் எம்மடிகள் அச்சிறு பாக்கமதாட்சி கொண்டாரே. ஏறும் ஒன்றேறி நீருமை பூசி இளங்கிளை அறிவையோடொருங்குடன் ஆகி கூறும் ஒன்றருளி கொன்றையந்தாரும் குளிரில மதியமும் கோவிள மலரும் நாரும் மல்லிகையும் எரு கொடு முறுக்கும் மகிழில வள்ளியும் இவை நலம் பகர ஆறும் ஓர் சடை மேல் அணிந்த எம்மடிகள் அச்சிறு பாக்கமதாட்சி கொண்டாரே. கச்சும் ஒள்வாளும் கட்டிய உடையர் கதிர்முடி சுடர்விட கவரியும் குடையும் பிச்சமும் புறவும் பெண்ணனங்காய பிறை நுதலவர் தம்மை பெரியவர் பேண பச்சமும் கலியும் கருதிய அரக்கன் பருவரை எடுத்த பின் தோள்களை அடர்வித் அச்சமும் அருளும் கொடுத்த எம்மடிகள் அச்சிறு பாக்கமதாட்சி கொண்டாரே. நோற்றலாரேனும் வேட்டலாரேனும் நுகர் புகர் சாந்தமுடேந்திய மாலை கூற்றலாரேனும் என்னவர் என்றும் எய்தலாகாததொரியல்பினை உடையார் தோற்றலார் மாலும் நான் முகம் உடைய தோன்றலும் அடியோடு முடியுற தங்கள் ஆற்றலார் காணார் ஆயம் அடிகள் அச்சிறு பாக்கமதாட்சி கொண்டாரே. வாது செய் சமனும் சாக்கிய பேய்கள் நல்வினை நீக்கிய வல்வினையாளர் ஓதியும் கேட்டும் உணர்வினை இல்லாதார் உள்கல்லாகாது ஓரியல்பினை உடையார் வேதமும் வேத நெறிகளும் ஆகி விமல வேதத்தோடு கமலமதி போல் ஆதியும் மாயயம் அடிகள் அச்சிறு பாக்கமதாட்சி கொண்டாரே. மைசெறி குவளை தவளவாய் நிறைய மதுமலர் பொய்கையில் மலர் கிழைய மைச்செறி குவளை தவளைவாய் நிறைய மதுமலர் பொய்கையில் புதுமலர் கிழிய பச்சிற வெறிவயல் வெறி கமழ் காழி பதியவரதிபதி கவுணியற் பெருமான் கை சிறு மறியவன் கழலல்லால் பேனா கருத்துடை ஞான சம்பந்தன தமிழ் கொண்டு அச்சிறு பாக்கத்து அடிகளை ஏத்தும் அன்புடை அடியவர் அருவினையிலரே. அச்சிறு பாக்கத்து அடிகளை ஏத்தும் அன்புடை அடியவர் அருவினையிலரே.
திரு அச்சிறுப்பாக்கம் தொண்டை நாட்டின் பாடல் பெற்ற தலங்களுள் இருபத்து ஒன்பதாவது தலம். பாண்டிய நாட்டு அரசன் ஒருவன் தனது நாட்டில் தலத்தை ஸ்தாபித்தலின் பொருட்டு கங்கையிலிருந்து மணல் முதலியவற்றை கொண்டு வந்த வண்டிகள் இத்தலத்தின் அருகில் மேலே செல்லாமல் தடைபட்டு நின்றன என்றும், அவற்றை மேலே ஊக்கிச் செலுத்த அச்சுகள் முறிந்துவிட்டன என்றும், அதன்மேல் அசரீரியினால் அவன் உண்மை உணர்த்த பெற்று இப்பதியில் திருப்பணி செய்து வந்தான் என்றும் வரலாறுகள் கூறுகின்றன. எனவே அச்சு முறிந்த இடம் வண்டிக்குப்பம் என்று தற்பொழுது வழங்கப்படுகின்றது. வண்டிகளின் அச்சு முறிந்த காரணத்தினால் இத்தலத்திற்கு அச்சு இருப்பாக்கம், அச்சிறுபாக்கம் என்று பெயர். கோபுர வாசலுக்கு நேராக பாண்டியன் ஸ்தாபித்த லிங்கம் உமை ஆட்சிநாதர் என்ற திருநாமத்துடன் சுவாமியும் மெல்லியலாள் என்ற திருநாமத்துடன் அம்மையும் எழுந்தருளியிருக்கின்றனர். மேலும் திரிபுர சம்ஹாரத்தின் பொழுது இறைவர் ஏழு ஏறிய அந்த தேர் அது அச்சு முறிந்த சரிதம் இங்கே நிகழ்ந்தது என்றும், அதன் காரணமாக அச்சு இருபாக்கம் என்று இந்த தலத்திற்கு நாமம் என்றும் கூறுவாரும் உண்டு. தச்சு விடுத்தலும் தாம் அடி இட்டலும் அச்சு முறிந்தவாறு உந்தீபர என்பது திருவாசகம் திருவுந்தியார் திருவாக்கு. திருமூலட்டான மூர்த்திகள் இரண்டு சந்நிதிகள் இருக்கின்றன. கௌதம மகரிஷி, கண்வ மகரிஷி இறைவனை பூஜித்த தலம் இது. சுவாமி திருநாமம் ஆட்சிநாதர், பாக்கபுரேஷர், ஆட்சீஸ்வரர், ஆட்சி கொண்டநாதர், ஸ்திரவாசபுரீஸ்வரர், முல்லைக்கான முடையார். இறைவியார் திருநாமங்கள் இளங்கிளியம்மை, சுந்தரநாயகி, பாலசுகாம்பிகை, அதிசுந்தர மின்னாள்.
வேத தீர்த்தம், சங்கு தீர்த்தம், சிம்ம தீர்த்தம் ஆகியவை தீர்த்தங்கள். நித்த சுத்தானந்த சுவாமிகள் என்பவரால் ஆட்சீஸ்வரர் அருட்குறி மாலை, இளங்கிளியம்மை அருட்குறி மாலை, ஆட்சீஸ்வரர் அருளிருத்த மாலை, அருமருந்திரத்த மாலை என்ற நூல்கள் இயற்றப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கின்றன. மக்கள் வழக்கில் அச்சரப்பாக்கம் என்று வழங்கப்படுகின்றது இந்த தலம். பிரம்மகபால மாலையுடன் பைரவர் காட்சி தருகின்றார். மூலவர் ஆட்சீஸ்வரர் சிவலிங்க திருமேனி ஸ்வயம்பு மூர்த்தி தாழ அமைந்த சதுரமான ஆவுடையார். பெருமானுக்கு முன்பு நாம் நின்று வழிபடும் இடத்தில் கீழே கிணறு இருக்கின்றது. அது கருங்கற்கள் போட்டு மூடப்பட்டுள்ளது. மழைக்காலத்தில் கற்களின் இடுக்கு வழியாக பார்த்தால் நீர் இருப்பது நன்கு தெரியும். கோஷ்டமூர்த்த சோமாஸ்கந்தருக்கு கீழே நாகம் ஒன்று சிவலிங்கத்தை வழிபடுவது, காரைக்கால் அம்மை தலையால் நடப்பது, கண்ணப்பர் கண்ணை பெயர்க்கும் பொழுது இறைவனின் கை வெளிப்பட்டு தடுப்பது, ஒரு தலையுடன் இரு மான்கள் போன்ற சிற்பங்கள் இவைகள் கண்ணுக்கு விருந்தளிப்பதோடு மனதிற்கும் அமைதியை தரும் சிற்பங்களாக அமைந்திருக்கின்றன. வெளிப்பிரகாரத்தில் ஸ்தலவிருட்சமாகிய சரக்கொன்றை அமைந்திருக்கின்றது. இந்த மரத்தின் அடியில் சிவலிங்கம், அம்பாள், எதிரில் நந்தி, பக்கவாட்டில் திரிநேத்திரதாரி முனிவர் கைகுவித்து வணங்கும் நிலையில் எழுந்தருளியிருக்கின்றார். இறைவன் இந்த திரிநேத்திரதாரி முனிவருக்கு காட்சி தந்த நினைவாக இன்றும் பிரம்மோற்சவத்தில் ஏழாவது நாள் கொன்றையடி சேவை விழா நடைபெறுகின்றது. சித்திரை பிரம்மோற்சவத்தில் பதினோராவது நாள் சுவாமி பெரும்பேறு கண்டிகை கிராமத்திற்கு எழுந்தருளி அகஸ்தியருக்கு காட்சி தரும் ஐதீகம் நடைபெறுகின்றது. கருவறை சுவற்றில் நிறைய கல்வெட்டுக்கள் இருக்கின்றன. மதுராந்தக சதுர்வேதி மங்கலத்து தென்பால் தனியூர் அச்சிறுபாக்கம் என்பது கல்வெட்டில் காணப்படக்கூடிய இந்த தலத்தின் பெயர். இத்தலம் ராஜேந்திர சோழவள நாட்டைச் சேர்ந்ததாக குலோத்துங்கன் காலத்து கல்வெட்டு கூறுகின்றது. இத்தலத்து இறைவன் கல்வெட்டுக்களில் அச்சுக்கொண்டருளிய தேவர் என்று வழங்கப்படுகின்றார். திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் மதுராந்தகத்தை அடுத்து இந்த ஊர் அமைந்திருக்கின்றது. இவை அச்சிறுப்பாக்கம் தலத்தை பற்றிய குறிப்புகள்.